Hi Nagai valipokkan viewers, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா காரைக்கால் போகிற வழியில் உள்ள டிஆர் பட்டினம் அப்படிங்கிற ஊரில் தான் இருக்கோம். இங்கே வந்து ஒரு ஒரு கோவில், சிறப்பான ஒரு கோவில் இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச ஒரு கோவிலாகவும் வீடியோவும் இது இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம Nagai valipokkan யூடியூப் சேனலையும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணாதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த கோவில். வாங்க போய் பார்க்கலாம்.
எல்லா வீட்லேயுமே எல்லா வீட்லேயுமே திண்ணை வச்சு கட்டியிருக்காங்க. திண்ணைனா உட்கார மாதிரி இடம்.
இதுதான் நம்ம தேடி வந்து பார்க்க இருக்க அந்த ஆயிரம் காளியம்மன் கோவில். பார்க்கறதுக்கு சாதாரண ஒரு வீடு மாதிரியான அமைப்பை கொண்ட இந்த காளியம்மன் கோவிலில் விசேஷமான வினோத வழிபாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அருள்மிகு ஸ்ரீ ஆயிரம் காளியம்மன் கோவில், திருமலை ராயன்பட்டினம். இந்த கோவிலுக்கு வரத்துக்கான போக்குவரத்து வசதிகள் இங்கே அதிகமாகவே இருக்குது. வட மாநிலங்களை ஆட்சி செஞ்ச ஒரு ராஜா இந்த காளிக்கு எந்த பொருள் வச்சாலும் ஆயிரம் ஆயிரம் வச்சு படையலிட்டு வந்துக்கிட்டு இருக்கார். அந்த அரசனுக்கு பிறகு இந்த வடநாட்டில் உள்ள மக்களால் இந்த ஆயிரம் காளிக்கு ஆயிரம் பொருட்களை கொண்டு பூஜை செய்ய முடியலை. இப்போ அந்த காளியம்மன் இருக்கிற இடம் எதுனா திருமலை ராயன்பட்டினம். ஆயிரம் காளியம்மன் கோவில் புதுச்சேரியில் உள்ள காரைக்கால் அருகே திருமலை ராயன்பட்டினத்தில் அமைஞ்சிருக்கு இந்த ஆயிரம் காளியம்மன் கோவில். எல்லா கோவில்லையும் நடக்கிற மாதிரியான வழிபாடுகள் இந்த கோவிலில் கிடையாது. முற்றிலும் மாறுபட்டு ஒரு வினோத வழிபாடு தான் இந்த ஆயிரம் காளியம்மன் கோவிலில் நடக்குது. என்ன அப்படின்னா, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த காளியம்மனுக்கு அபிஷேக ஆராதனை திருவிழா எல்லாமே நடக்கும். ஒரு பக்தருக்கு கடலோரத்தில் ஒரு பெட்டியில் காளியம்மன் சிலை இருப்பதா கனவு வருது. அடுத்த நாள் கடற்கரையில் தன்னுடைய கனவுல வந்த அதே பெட்டி கடலில் மிதந்து வாரதை பார்த்து பிரமிச்சு போறாரு. பெட்டினா சாதாரண பெட்டி இல்லைங்க, தெய்வ அம்சம் கூடிய ஒரு வெள்ளி பெட்டி. அந்த பெட்டியில சில குறிப்புகளும் பண ஓலைகளில் எழுதிருந்துச்சு. அது என்னன்னா, பண ஓலையில் என்ன எழுதப்பட்டிருந்துச்சுன்னா, இந்த ஆயிரம் காளியம்மனுக்கு ஆயிரம் பொருட்களை கொண்டு பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு எழுதிருந்துச்சு. இந்த காளியம்மன், அதாவது ஆயிரம் காளியம்மன், எந்த பொருளாக இருந்தாலும், மலராக இருந்தாலும் சரி, கனிகளாக இருந்தாலும் சரி, காய்கறிகளாக இருந்தாலும் சரி, உடைகளாக இருந்தாலும், எந்த பொருளாக இருந்தாலும் ஆயிரம் பொருட்களை கொண்டு தான் பூஜை செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட இந்த ஊர் பொதுமக்கள் இதுக்கான வினோத வழிபாடையும் உருவாக்குனாங்க. என்ன அப்படின்னா, மரத்தினால் செய்யப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த ஆயிரம் காளியம்மனுக்கு தமிழ் மாதங்களான வைகாசி மாதத்தில் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை கோலாகலமான வினோத வழிபாடு கொண்ட இந்த திருவிழாவை இந்த ஊர் பொதுமக்கள் நடத்தி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஐந்து வருடத்திற்கு மட்டும் ஏன் தரிசனம்? ஆயிரம் காளி என்ற தெய்வம் இந்த ஊரில் நிலை கொண்டது எப்படி? இந்த கோவில் உருவான பின்னணி கதை என்ன? எல்லாத்தையும் இந்த காணொளியில் பார்த்து உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா புதுச்சேரி காரைக்கால் திருமலை ராயன்பட்டினம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இந்த ஆயிரம் காளியம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நீங்கள் Nagai valipokkan யூடியூப் சேனலில் பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம Nagai valipokkan சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.